Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் கார்த்திகை தீபத்தில் கார்த்திகை தன்னோட ரேவதிக்கு மணமகனாக மாப்பிள்ளையாக சாமுண்டீஸ்வரி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின ஒரு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபத்தில் எல்லாருமே இருக்காங்க. அப்போது மாப்பிள்ளை பொண்ணுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்குற சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி அவங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் சேரீயை வாங்கிடுறாங்க. அடுத்து மாப்பிள்ளையை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லும்போது மாப்பிள்ளையை என்ன பண்ணிடுறாங்க, அதாவது மகேஷை என்ன பண்ணிடுறாங்கன்னா நம்ம மயில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சிடுறாரு. இதனால் மாப்பிள்ளையை மண்டபத்தில் காணோங்கிற பேச்சு அதிகமாக எடுபடுது. மாப்பிள்ளை ரூமுக்குள்ளே கிடந்து கத்துதாரு கதறுதாரு, ஆனால் கதவை திறக்கிற மாதிரி தெரியல. அப்போ சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா, பரவாயில்ல மாப்பிள்ளை தோழனாக இருக்கவரே மாப்பிள்ளையாக இருந்து ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிடட்டு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்றாங்க கார்த்திக்கு. கார்த்திக்கு மாப்பிள்ளைக்குள்ள ட்ரெஸ்ஸை வாங்கிடுறாரு. வாங்கி கொண்டு போகிறாரு. எப்படியும் அவர் தான் தாலி கட்ட போகிறாருங்கிறது தெரிஞ்சு போச்சு சாமுண்டீஸ்வரிக்கு. அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸை அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி.